இது IN4NET இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகம் சார்ந்த நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. WhatsApp பொதுவாவே சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதன் மூலமா நிறைய சேவைகள் வழங்கப்பட்டுக்கிட்டும் இருக்கு. இப்போ இன்னும் நிறைய வசதிகளை கொடுத்திருக்கிறாங்க வாட்ஸ்அப். இது மூலமா ரயில் எங்க இருக்கு, எப்போ நம்மளுடைய தளத்துக்கு வரும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். ரயில்வே துறை சார்பில் வழங்கப்பட்டிருக்கிற என்ன மெசேஜ் அனுப்பினா அந்த ரயில் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நமக்கு வந்துடும். சோ எல்லாருமே 7349389104 அப்படின்ற இந்த நம்பரை உங்க போன்ல சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ட்ரெயினுடைய நம்பரை அனுப்புங்க. 10 செகண்ட்ல ட்ரெயின் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு மெசேஜா வந்துடும். உலகம் மொத்தத்துமே நம்மளுடைய மொபைல்குள்ள அடக்கிடலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வாட்ஸ்அப் செயலியும் ஒரு உதாரணமா இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.